வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ், சம்மர் ஸ்லாமில் தோற்று போன நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேஸ்டன் john cena இன்னைக்கு SmackDown க்கு வந்துட்டார். ஃபேன்ஸ் எல்லாருமே சீனா சீனான்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ண john cena கேட்காரு, என்ன நீங்கள் மிஸ் பண்ணீங்களா, இந்த ஃபேஸ்டன் ஜான்சீனாவை நீங்கள் மிஸ் பண்ணீங்களான்னு. யா, நான் எனக்கு என்னமோ தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நான் என்னுடைய கெரியர் லாஸ்ட் மூமெண்ட்டில் இருந்தேன். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி என் கேரக்டரை மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு சில தினங்கள் இருந்தேன். பட் ஆனால் கோடி ரோட்ஸ் ரியல் ஜான்சனாக கூட தான் சண்டை போடணும்னு சொன்னான். நான் ரியலாக சண்டை போட்டேன். என் மனசில் இருக்கிற எல்லா விதமான அழுக்கையும் தூக்கி தூர போட்டுட்டு பழைய ஜான்சனாவாக கோடி ரோட்ஸ் கூட சண்டை போட்டேன். எஸ், இந்த மூமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் கோடி ரோட்ஸுக்கு thank you பண்ணி ஆகணும். இந்த ரியல் ஜான்சனாவை மீண்டும் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது கோடி ரோட்ஸ் தான். Thank you Cody. Fans எல்லாருமே thank you Cena, thank you சீனான்னு சொல்லும்போது, எஸ், உங்களுடைய அன்பு எனக்கு புரியுது. இந்த அன்பை இத்தனை நாள் நான் வந்து பிரிஞ்சிட்டேனே அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. சில நேரத்தில் நான் கூட உங்களை கஷ்டப்படுத்திருக்கிறேன், அதுக்காக நான் உங்கள்கிட்ட அப்பாலஜி கேட்டுக்கிறேன். இப்போ நான் நெக்ஸ்ட்டு எதை பற்றி பேச போகிறேன்னா, ப்ராக் லெஸ்னரை பற்றி. ப்ராக் லெஸ்னர் கூட நான் மோதக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன், அவனை விட்டு விலகணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ப்ராக் லெஸ்னர் கூட மோதுறது ஏதாவது பயமா அப்படின்னு. ஆமாம், எனக்கு பயம்தான். ப்ராக் லெஸ்னர் கூட மோத எனக்கு இப்போ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இது என்னுடைய கெரியர் லாஸ் மூமெண்ட். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சண்டை போடுறேன். அது இவ்வளோ சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன்னா Brock Lesnar is a danger. அவன் கூட சண்டை போடுறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ நான் ப்ராக் லெஸ்னருடைய விஷயத்தில் இதுக்கப்புறமா தலையிட போகிறது கிடையாது. ப்ராக் லெஸ்னருக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நான் இப்போ இந்த இடத்துல எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? கிளாஸ் இன் பாரிஸில் நான் வந்து பாரிஸ் மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அங்கேயும் ஒரு மேட்ச் விளையாட போகிறேன். ஸோ ஏன் கூட மோதுறதுக்கு யாரா இருக்கீங்க, யார் இருக்கீங்க, இந்த இடத்துக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சீனா ஓப்பன் சேலஞ்சு விடுறாரு. அதை ஏற்ற உலகநாதன் லோகன் பால் வந்து இந்த இடத்துல, என்ன சீனா நீயா இது, எப்பா மணி இந்த பேங்கில் எனக்கு ஏற்ற நண்பனாக இருந்தால் இப்போ ஜோடி காட்டிலேருந்து பாடி காட்டாக மாறிட்ட, என்னப்பா ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை, நீ பழைய ஜான்சனாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இது என்னது இப்படிலாம் போட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நீ இப்படிலாம் பேசுகிற, இதெல்லாம் செட் ஆகாது சீனா அப்படிங்கிற மாதிரி லோகன் பால் வந்து ஜான்சனாவை பேச சீனா சொல்கிறாரு, நான் கிளாஸ் இன் பாரிஸில் என்னுடைய ஆப்போனண்ட்டை கேட்கறதுக்கு தான் இந்த இடத்துல வந்தேன், நீ என்னுடைய சேலஞ்சிங் அக்செப்ட் பண்ணிட்டு வந்திருக்கிற, ஸோ கிளாஸ் இன் பாரிஸில் உன் கூட மேட்ச் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ட்ரூ மார்க்கின்டர் வந்து சீனாவை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு.
அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே சேர்ந்து உலகநாத லோகன் பாலும் ட்ரூ மாக்கிட்டர் சேர்ந்து ஜான்சனாவை பனிஷ் பண்ண போகிறாங்களாம். அப்போது ஜான்சனாவை காப்பாற்றுறதுக்காக கோடி ரோட்ஸ் வந்துட்டார். கோடி ரோட்ஸ் சீனா ரெண்டு பேருமே சேர்ந்து ட்ரூ மாக்கின்டர் லோகன் பாலை ஓட விட்டு அலற விட்டுட்டாங்க. ரெண்டு பேரும் சம்மர் ஸ்லாம் டாக்டி பேட்டரில் இன்னும் தொடர்றது போல இருக்குது. இப்போது நம்ம ஜான்சனாக பேச ஆரம்பிக்காரு. என்னப்பா உங்கள் இஷ்யூலாம் முடிஞ்சிருச்சா, உங்கள் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சா? கிளாஸ் இன் பாரிஸில் லோகன் பால் உன் கூட தான் நான் சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாட போகிறேன். Cena versus Logan Paul official பண்ணுங்கப்பா. அண்ட் இன்னைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனோட மெயின் ஈவெண்ட்டில் நானும் கோடியும் டேக் டீமாக இணைந்து ட்ரூ மாக்கிட்டர் லோகன் பால் கூட ஒரு டேக் டீம் மேட்ச் விளையாட போகிறோம், இதையும் அஃபிஷியல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா இன்றைக்கி பேசியிருக்காரு. ஸோ சீனா அண்ட் கோடி ரோட்ஸ் ரெண்டு பேரும் டேக் டீமாக இணைந்து இன்றைக்கி SmackDown இல் ட்ரூ அண்ட் லோகன் பாலை எதிர்த்து மொதவும் போகிறாங்களாம்.